பூ மலர்ந்த பாதைகள். உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை. அழக்கூட தோன்றாமல் திக்பிரமை பிடித்து நின்றாள் கஸ்தூரி. நெஞ்சடைத்தது. அதிர்ச்சியில் பேச்சு எழவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் வண்டி முழுவதும் தேடினாள். இறங்கி அடுத்த பெட்டியில் பார்த்தாள். இல்லை, குமரேசன் இல்லை. அவளுடைய கைப்பை மட்டும் இருந்தது. அதை தலைக்கு அடியில் வைத்து படுத்திருந்ததால் தப்பித்தது. ஒரு நூறு ரூபாய் பணம் மட்டும் இருந்தது. புத்தி செய்வதறியாது கலங்கியது. இடிந்து போய் அமர்ந்தாள். என்ன செய்வது, யாரிடம் போவது என்று மனம் பதறியது. தெரியாத ஊரில் எங்கு செல்வது, என்ன செய்வது என்று பதறி தவித்து கலங்கினாள். என்னம்மா? எதிர் சீட்காரர். யாரை தேடுறே? என் புருஷனெங்க? யாரு? உன் கூட வந்தாரே அவரா? ஆமாங்க. அவர் சேலத்துக்கு பக்கத்திலேயே இறங்கிட்டாரேம்மா. இறங்கிட்டாரா? பதறினாள். கடவுளே, உங்க புருஷன்னு தெரியாதே. கூட வந்தாரு. சீட் கூட நீங்க இங்க அவரு அங்கன்னு இருந்ததால தெரியலை. இறங்குறப்போ நான் பார்த்து கேட்டேனே, இங்கே ஏன் சார் இறங்குறீங்கன்னு. இங்கே தான் நான் இறங்கணும். அவங்க கூட வந்தவங்க சென்னையில் இறங்கணும்னு சொன்னாரே. அட பாவி! கஸ்தூரி சீட்டிலிருந்து பத்து சீட் தள்ளித்தான் குமரேசன் சீட்டும் இருந்தது. இரவு பயணம் என்பதால் அவனுக்கு சௌகரியமாய் போய்விட்டது. பால் குடித்த பிறகுதான் தூக்கம் வந்தது. ஏதானும் கலந்திருப்பானோ? கடவுளே! இவ்வளவு அயோக்கியனா குமரேசன்? இப்போது என்ன செய்வது? திக்பிரமை பிடித்து நின்றாள் கஸ்தூரி. கவலையும் பயமும் கலந்து கண்ணீர் பெருகியது. ஆளாளுக்கு சுற்றி நின்று பேசினார்கள். ஆறுதலும் இருந்தது, பயமுறுத்தலும் இருந்தது. அது அவளை இன்னும் அச்சுறுத்தியது. ஏதேதோ பயங்கர கற்பனைகள் அவளை கலங்கடித்தது. சின்ன பொண்ணு, மெட்ராஸ்ல தனியா மாட்டிக்காதே. உங்க ஊருக்கே திரும்பிப்போ. எந்த ஊருமா நீ? நான் அப்பவும் கேட்கறேன். தெரிஞ்சவங்கன்னு சொல்றான். பாவி, படு பாவி. மயக்கம் வரும் போலிருந்தது. தளர்ந்து சரிந்தாள். ஒருவர் ஓடிப்போய் குளிர்பானம் வாங்கி வந்தார். நல்ல மனிதர்கள் எல்லா பக்கமும் இருக்கிறார்கள். சூழ்நிலைகள் அவர்களை உருவாக்குவதில்லை. இன்னார் இன்னா மாதிரி என்று காட்டிக் கொடுக்கிறது. உள்ளுக்குள் பூந்தோட்டம் இருக்கிறதா, கரடு முரடாய் களையும் புதரும் நிரம்பி இருக்கிறதா என்று காட்டுகிறது. குமரேசன் தன்னை அடித்து உதைத்தாலும் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் நாம் நம்பும் பலர் அதற்கு உரியவர்களாக இருப்பதில்லையே. கஸ்தூரிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சரிம்மா, இப்ப ட்ரெயின் ஏதும் இல்லை. வெளியில போய் பஸ் பிடிச்சு ஊருக்கு போறியா? எதிர் சீட்காரர்.
பஸ் பஸ் ஸ்டாண்டா? ம். காசு இருக்கா? காசு. அய்யோ. என் பேக். கூட்டத்தில் சீட்டில் இருந்த தோள்பை களவு போயிருந்தது. ஓவென்று கதறினாள் கஸ்தூரி. உள்ளுக்குள் பயம் பீறிட்டு எழுந்தது. கலவரம் நெஞ்சடைக்க கை கால் வெடவெடவென்று நடுங்க ஆரம்பித்தது. கூட்டம் பதறியது. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் என்றது. ஆனால் கஸ்தூரியின் நடுக்கம் நிற்கவில்லை. தூக்கித் தூக்கிப் போட நடுங்க ஆரம்பித்தாள். சார் சீக்கிரம் ஒரு ஆட்டோ பிடிங்க. எதிர் சீட்காரரின் மனைவி கஸ்தூரியை கைத்தாங்கலாக பிடித்து வர வெளியில் அழைத்து வந்தார்கள். சென்னை விழித்திருந்தது. ஸ்டேஷன் அருகிலேயே பாலி கிளினிக் இருந்தது. டியூட்டி டாக்டர் இருந்தார். யார் சார் இவங்க? தெரியலைங்க. ட்ரெயின்ல கூட வந்தது. புருஷன் நடுவழியில இறங்கிப் போயிட்டான். பயத்துல நடுங்குது. டாக்டர் உடனடியாக ஊசி போட்டார். உடம்பெல்லாம் காயம் இருக்கு. அடிதடி கேசா? தெரியலையே. கிராமத்து பொண்ணு. கஸ்தூரிக்கு நடுக்கம் நிற்கவில்லை. குமுறி குமுறி வாந்தி வந்தது. நின்றாலே தள்ளியது. பாவமே மாசமா வேற இருக்கு. மாசமா? தானா? அந்த நிலையிலும் கஸ்தூரிக்குள் ஒரு பூ பூத்தது. உள்ளே பரவச அலை சிலிர்ப்புடன் உடலெங்கும் ஓடியது. எத்தனை வருஷ கனவு? பாலையில் நடந்த தனக்கு ஒரு சோலை தென்படுகிறதே. அந்த நிமிஷம் கஸ்தூரிக்குள் ஒரு துணிவு பிறந்தது. ஏற்கனவே இரண்டு முறை கரு கலைந்துவிட இதுவானும் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற உணர்வு அவளிடம் ஊறியது. மனதில் வலிந்து தைரியத்தை வரவழைத்துக் கொண்டாள். கூட வந்த எதிர் சீட்காரர் அனுசரணையாய் அருகில் நின்றார். எப்படிம்மா இருக்கே? ம் தேவலாங்க. உங்களை சிரமப்படுத்திட்டேன். நான் மனுஷன்மா. எனக்கும் பொண்ணுங்க இருக்கு. உங்க பேர் என்ன சார்? சண்முகம். அந்த முருகன்தான் உங்க உருவத்துல வந்திருக்கான். தெய்வம் மனுஷ ரூபம். ஆமாம் சார். ஊருக்கு போறியாமா? பெரியவங்க பார்த்து பேசி சரி பண்ணுவாங்க. பெரியவங்களா? சிரிப்பு வந்தது. குமரேசன் இனி என்ன செய்வான் என்று புரியவில்லை. தன்னை கை கழுவிவிட நினைத்த அயோக்கியன் இனி எந்த பழியும் சுமத்த தயங்க மாட்டான். அப்பா என்ன செய்வார்? மீண்டும் குமரேசனிடம் போ என்றுதான் சொல்லுவார். காயம்பட்ட கஸ்தூரியின் ரணவலி யாருக்கு புரியும்? என்றாலும் வேறு வழி? சரி சார் என்றாள். நோ நோ இவங்களை தனியா அனுப்ப முடியாது. உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கு. கர்ப்பமா வேற இருக்காங்க. கடவுளே என்ன சோதனை இது? சண்முகம் கவலையுடன் அவளை ஏறிட்டார். ஏமா இங்க சென்னையில தெரிஞ்சவங்க யாராலும் இருக்காங்களா? கஸ்தூரி யோசித்தாள்.
தூரத்து சித்திப்பையன் சென்னையில் இருப்பதாகச் சொல்வார்கள். ஆனால் பேர் அட்ரஸ் எதுவும் தெரியாதே. வேறு யார்? ஆ ரிஷி. கடவுளே நன்றி, ரிஷி இருக்கானே. ரிஷின்னு ஒருத்தர் இருக்கார் சார். அட்ரஸ் இருக்காமா? அட்ரஸ் அது அந்த விசிட்டிங் கார்டு தோள் பையில இருந்தது. அதுதான் போய்விட்டதே. கஸ்தூரிக்கு துக்கம் நெஞ்சடைத்தது. எங்க வேலை பார்க்கறாரு? என்ஜினியர். எங்கே? தெரியலையே. உதடு பிதுங்கியது. ஏதோ ஹோட்டலை கூட கட்டினேன்னு சொன்னான். என்ன ஹோட்டல்? யோசிக்க யோசிக்க குழம்பியது. ஞாபகம் வர மறுத்தது. தீவிரமாக மண்டைக்குள் குடைந்தாள். பேரு தெரியுமாமா? என்னவோ பேருங்க. சரியா கவனிக்காம விட்டுட்டேனே. மீண்டும் அழுகை பிதுங்கியது. புது ஹோட்டல் சார். என்னவோ ஸ்டார்னு சொன்னாரு. ஃபைவ் ஸ்டாரா? ஒரு வருஷம்தான் ஆகுதுன்னு சார். சிட்டியில் எந்த ஹோட்டல்னு தேடுறதுமா? இல்லை கஸ்தூரி, நீ அழாதே. அழுவதில் எதுவும் சாதிக்க முடியாது. யோசி. நன்றாக பின்னோக்கி போ. அந்த நேரத்தை ஞாபகப்படுத்து. யோசி யோசி. கஸ்தூரி யோசித்தாள். என்னவோ பாரடைஸ்னு வரும் சார். இங்கே ரெண்டு ஹோட்டல் பாரடைஸ்னு இருக்கு டாக்டர். கஸ்தூரியை நோக்கி நல்ல நேரம் வந்து கொண்டிருந்தது. அவளுள் வாழ வேண்டும் என்ற உணர்வு, தனக்குள் ஒரு உயிர் உருவான பரவசம் அவளின் பயங்களை கரைத்து யோசிக்கும் திறனை அதிகரிக்க கஸ்தூரி ரிஷி பேசியதை ஞாபகத்தில் கொணாந்தாள். சார், அது ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல். ஹோட்டல் பேரு பேரில் ஒரு கல்யாண மண்டபமும் இருக்கு. நல்ல மனசு உள்ளவர்களுக்கு தேடுவது சிரமமாக இல்லை. மண்டபத்துடன் இணைந்த த்ரீ ஸ்டார் ஹோட்டலை தேடியதில் நாலு கிடைத்தது. அதில் இரண்டாவது கோல்டன் பாரடைஸ். இதான் இதான் இந்த பெயர்தான். கஸ்தூரி பரபரத்தாள். ரிஷி கிடைப்பதில் அதன் பின் சிரமம் இல்லை. அவன் செல் நம்பர் கிடைத்தது. ரிஷி மதியம் இரண்டு மணிக்கு கிடைத்தான். விஷயம் கேள்விப்பட்டதும் பதறி ஓடி வந்தான். சண்முகம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். தன் முகவரி செல்ஃப் நம்பர் தந்தார். அவனை கண்டதும் மீண்டும் துக்கம் பொங்கியது. ஷ், அழக்கூடாது ரிஷி அதட்டினான். அதான் சேஃபாயிட்டில்ல, பயப்படாதே. இப்ப முதல்ல எங்க மாமா வீட்டுக்கு போவோம். நான் எங்கப்பாவுக்கு தகவல் சொல்லிட்டேன். நீ உங்கப்பாக்கூட பேசு. நானே உன்னை ஊர்ல கொண்டு போய் விடுறேன். கஸ்தூரிக்கு பலம் வந்தது. உடம்பில் ட்ரிப்ஸ் ஏறியதில் நிற்க முடிந்தது. ரிஷியுடன் கிளம்பினாள். அவள் வாழ்க்கை பாதையும் மாறியது. நன்றி, வணக்கம்.